அமைதியின் உருவங்கள், ஒரு இந்து ஆன்மீக பயணம். சில கலைகள் கதைகள் சொல்கின்றன, சில கலைகள் மௌனமாக பேசுகின்றன, ஆனால் சில கலைகள் உயிரே பெறுகின்றன. அவற்றில் ஒன்று அமைதியின் உருவங்கள். ஒரு கலைஞனின் கைகளில் பிறந்து ஒரு தேசத்தின் ஆன்மாவாக மாறிய அதிசயம். இந்த பயணம் தெய்வத்தை தேடும் பாதையல்ல, தெய்வத்தை உணரும் இதய பாதை. கங்கை நதியின் கரையில் சூரியன் எழும் நிமிடம் ஒளி தெய்வமாக மாறுகிறது, காற்று மந்திரமாக மாறுகிறது. பக்தர்கள் தங்கள் தீபங்களை நீரில் விடுகின்றனர். ஒவ்வொரு அலைக்கும் ஒரு ஆசிர்வாதம், ஒவ்வொரு தீப்பொறிக்கும் ஒரு பிரார்த்தனை. சாந்திநிகேதனின் செந்நிற மண்ணில் உருவாகும் தெய்வங்கள் மனித கைகள் மண்ணில் உயிரூற்றுகின்றன. பெண்கள் தங்கள் கைகளால் சிலைகளுக்கு ஆடைகள் தைக்கின்றனர். ஒவ்வொரு தையலிலும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு பார்வையிலும் ஒரு நம்பிக்கை. இவை வெறும் சிலைகள் அல்ல, பிரார்த்தனையின் வடிவங்கள். ஒவ்வொரு முகத்திலும் ஒரு தெய்வம், ஒவ்வொரு பார்வையிலும் ஒரு அமைதி. தமிழ்நாட்டின் ஆலயங்களில் மணி ஒலிக்கிறது, தீபங்கள் மினுக்குகின்றன, தெய்வத்தின் ஒளி அனைத்தையும் தொடுகிறது. ஹிமாலயத்தின் வெண்மையில் யோகிகள் தியானம் செய்கின்றனர். அவர்களின் மூச்சே மந்திரம், அமைதியே தெய்வம். கேரளாவின் தீபங்கள் நீரில் மிதக்கின்றன. வாசனையிலும் ஒளியிலும் பக்தி கலந்துள்ளது. ராஜஸ்தானின் பாலைவன ஆலயங்களில் மணி ஒலிக்கிறது. தெய்வம் எங்கும் இருக்கிறது என்பதை நினைவுறுத்துகிறது. ஒரு கைவினை கலைஞன் தன் சிலையை முடிக்கும்போது தெய்வம் அந்த மண்ணில் விழித்துக் கொள்கிறது. தெய்வங்களும் மக்களும் சிரிக்கின்றனர். மனிதமும் தெய்வமும் ஒன்றாகும் புனித நிமிடம். குழந்தைகள் சிலைகளை பார்த்து வணங்குகின்றனர். அவர்களின் கண்களில் மண் தெய்வமாக மாறுகிறது. வடக்கு ஹிமாலயத்திலிருந்து தெற்கு கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு இடமும் ஒரு தியானம், ஒவ்வொரு பாதையும் ஒரு பிரார்த்தனை. இரவின் அமைதியில் 1000 தீபங்கள் ஒளிர்கின்றன. ஒவ்வொன்றும் மனித உயிரின் ஒரு நம்பிக்கை. விடியலின் பொழுதில் ஒரு சிறுவன் விளக்கை வைத்து வணங்குகிறான். இதுவே உண்மையான ஆன்மீகம். ஆலயத்திலிருந்து அல்ல, இதயத்திலிருந்து எழும் பக்தி. Soft veena music fades in, voice calm and smiling. இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்படியான ஆன்மீக கதைகள், தியான பயணங்கள், வாழ்க்கையை எளிதாக்கும் சிந்தனைகள் உங்களுக்காக மாத்தி யோசி Life Easy சேனலில் தொடர்ந்து வரும். மாற்றமாக யோசியுங்கள், வாழ்க்கை எளிதாகும்.